வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சும்மா வாரத்தில் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பாட்டை பாடிட்டு இருக்கேன். பட் இது மக்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத நான் யோசிக்கல. பட் இதை நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு தளமாகவே மாற்றிட்டேன். ஸோ மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய ஆசை நூறு வகை அப்படின்னு ஒரு பாட்டு, அடுத்த வாரிசு அப்படிங்கிற படத்தில் இளையராஜா மியூசிக். இதை பாடுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டை போடுங்க. ஆரம்பிச்சிடலாமா? ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. முத்துரதம் போலே சுற்றி வரும் பெண்கள் முத்தமிழை தேனாக, வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. ஆஹா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா வா. ஆஹா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகுவேன். ஏ ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. என்ன சுகம் தேவை, எந்த விதம் தேவை, சொல்லித்தர நான் உண்டு. ஹே பள்ளியிலே கொஞ்சம் பஞ்சனையில் கொஞ்சம் அள்ளித்தர நீ உண்டு. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா வா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகுவேன். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்வா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஹே ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. வா வா வா. Thank you, thank you, thank you. So இதை பார்த்து விட்டு கமெண்ட்டை போட்டு தள்ளுங்க. Thank you, நன்றி.